Hello friends, welcome back to my YouTube channel Semippu Ulagam. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் எப்படி வந்து பணத்தை வந்து சேமிக்கிறேன், அதே மாதிரி எந்தெந்த மெத்தட்ல எல்லாம் நான் பணத்தை வந்து சேமிக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பணத்தை வந்து சேமிக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்துறது ரொம்பவே முக்கியம். பட்ஜெட் போடாமல் நம்ம வந்து ஃபேமிலியை ரன் பண்ணோம் அப்படின்னா என்ன நம்ம செலவு பண்ணுறோம், என்ன வந்து நமக்கு வந்து தேவையில்லாத செலவுகள்லாம் வந்து இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நீங்கள் பட்ஜெட் போட்டீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால நீங்கள் பட்ஜெட் போட்டு ஃபேமிலியை ரன் பண்ணுங்க, ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஆல்ரெடி நம்மளோட சேனல்ல ஜூன் மாசத்துக்கும் ஜூலை மாசத்துக்கும் நான் எப்படி பட்ஜெட் போட்டேன் அப்படிங்கிறத பத்தி வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அதெல்லாம் நீங்க பார்க்கல அப்படின்னா கீழே வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து நான் லிங்க் தரேன், கிளிக் பண்ணி பாருங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா வரவு செலவு கணக்கு எழுதுறது. வரவு செலவு கணக்கு எழுதணும் அப்படின்னா நம்ம எவ்வளவு வந்து செலவு பண்றோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தேவையில்லாத செலவுகள் நம்ம பண்ணாலுமே அதை வந்து நம்ம தடுத்து அடுத்த மாசத்துல இருந்து அதை வந்து தேவையில்லாத செலவுகளை வந்து நம்ம குறைக்கலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க வரவு செலவு கணக்கு வந்து எழுதுங்க. வரவு செலவு கணக்கு பாத்தீங்க அப்படின்னா நீங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நோட்டு, டைரி ஏதாவது ஒண்ணுல வந்து நீங்க எழுதி பழகுங்க. எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். நானும் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து வந்து நான் டைரி வந்து எழுத டைரியில வந்து எழுத ஆரம்பிச்சேன். நீயும் நீங்களுமே உங்க வீட்டுல இருக்க நோட்டோ டைரியோ எதுலயாவது ஒண்ணுல எழுதுங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இப்போ வரைக்குமே நான் வந்து மாசம் மாசம் ஆகக்கூடிய செலவுகளை வந்து எழுதுறேன். ஒரு சின்னதா செலவு பண்ணா கூட அதை கூட அந்த நோட்ல வந்து நான் எழுதி வச்சுக்கிறேன். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா இப்ப மாச கடைசியில நான் அதை எடுத்து பார்க்கும்போது நான் ஏதாவது தேவையில்லாத செலவுகள் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அடுத்த மாசத்துல இருந்து அந்த செலவுகள் வந்து பண்ணாம என்னால வந்து தடுத்துக்க முடியும். அதனால நீங்களுமே வந்து இந்த மாதிரி வரவு செலவு கணக்குல கணக்கு வந்து எழுதுங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நான் எப்படி சேமிக்கிறேன் பணத்தை அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அந்த பட்ஜெட் வீடியோலயே நான் எவ்வளவு செலவு பண்றேன், எவ்வளவு சேமிக்கிறேன் அப்படிங்கறத பத்தி போட்டிருக்கேன். அந்த சேமிப்பு பாத்தீங்க அப்படின்னா நான் பிரிச்சு பிரிச்சு வந்து சேமிக்கிறேன். ஒரே வந்து ஒரே மெத்தட்ல வந்து நான் சேமிக்கல. ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா போஸ்ட் ஆபீஸ்ல வந்து ஆர்டி வந்து கட்டுறேன். அது வந்து மாசம் பத்தாயிரம் ரூபாய் வந்து கட்டிட்டு இருக்கேன். மாசம் பத்தாயிரம் ரூபாய் வந்து போஸ்ட் ஆபீஸ்ல ஆர்டி வந்து கட்டுறேன். உங்களால முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்க கட்டலாம், பத்தாயிரம் ரூபாய் தான் கட்டணும்னு இல்லை. உங்களால எவ்வளவு முடிஞ்சாலும் அதை வந்து இந்த மாதிரி ஆர்டி வந்து கட்டுங்க கட்டுங்க. இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி பண்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி இரநூறுவா கட்டுறேன். தீபாவளி பண்டு பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஏரியாலையும் வந்து வேற மாதிரி இருக்கும். எங்க ஏரியால பாத்தீங்க அப்படின்னா ஒன் கிராம் காயின் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து மளிகை ஜாமான், அப்புறம் பட்டாசு, ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. இது வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அதனால நான் இதுல வந்து ஜாயின் பண்றேன். இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். போன வருஷம் அதெல்லாம் நான் ஜாயின் பண்ணல, இந்த வருஷம் தான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயுமே வந்து மாதம் வந்து ஆயிரத்தி இரநூறுவா வந்து கட்டிட்டு இருக்கேன். இந்த மாதத்துக்குமே நான் போய் கட்டிட்டு வந்துட்டேன். நீங்களுமே வந்து இந்த மாதிரி ஏதாவது தீபாவளி பண்டு வந்து உங்கள் ஊரில் வந்து பிடிச்சாங்க அப்படின்னா நீங்களும் முடிஞ்சிச்சுன்னா கட்டுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கட்டுங்க. இது வந்து காயின் கொடுக்குறாங்க. அந்த காயினே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போ ஒன் கிராம் வந்து ஒன்பதாயிரம் கிட்ட வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது எனக்கு இது யூஸ்ஃபுல்லாக பட்டுச்சு. அதனால நான் வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதுவுமே வந்து ஒரே மாதிரி ஒரே ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணாமல், அதாவது பணத்தை வந்து பத்தொன்பதாயிரம் ரூபாயும் வந்து ஒரே இதில் நான் கட்டாமல் பிரித்து பிரித்து வந்து கட்டியிருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து நான் எத்தனை கட்டியிருக்கேன் அப்படின்னா ஆறு இது வந்து பிரித்து கட்டியிருக்கேன். ஆறு இதில் தனித்தனியாக வந்து கட்டியிருக்கேன். இப்போ வந்து இந்த மூணும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த மூணு வந்து இந்த மாசத்தோட எனக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்த மாதம் வந்து நான் நகை எடுக்கிற மாதிரி இருக்கும். நகை எடுத்தேன் அப்படின்னா உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் நான் என்ன நகை எடுத்தேன் அப்படிங்கிறத. அடுத்த மூணும் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் எனக்கு முடிஞ்சிரும். இந்த நகை சீட்லாம் முடிஞ்சிட்டு அப்படின்னா இதுக்கான அமௌண்ட் எனக்கு மிச்சமாகும். அதை வந்து நான் வேற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல ஸ்கீம் இருந்தது அப்படின்னா அதில் வந்து ஜாயின் பண்ணுவேன். அதுலேயும் நான் எதில் ஜாயின் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா போத்தீஸில் வந்து டிஜிகோல்டு ஆப் வந்து நான் வந்து ஃபோனில் வந்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு மாதம் ரெண்டாயிரம் ரூபா வந்து நான் கட்டுவேன். ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே என்னைக்கு வந்து ரேட்டு கம்மியாக இருக்கோ அன்னைக்கு வந்து நான் வந்து நான் வந்து பணத்தை வந்து கட்டுவேன். நீங்களும் இந்த மாதிரி வந்து ஆப்பில் வந்து பணம் கட்டுறீங்க அப்படின்னா கோல்டு ரேட் வந்து கம்மியாக இருக்கும்போது கட்டுங்க. அப்போ வந்து உங்களுக்கு கிராம் வந்து கூடுதலாக கிடைக்கும். கோல்டு ரேட்டுமே வந்து என்னோட சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து டெய்லியுமே சீக்கிரமாக கோல்டோட ரேட்டையும் சில்வரோட ரேட்டையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நான் கடைசியாக சேமிக்கிற மெத்தட் வந்து உண்டியல் சேமிப்பு. இந்த உண்டியல் சேமிப்புமே வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து கை கொடுக்கும். என்னைக்கு நம்ம கிட்ட காசு இல்லை அப்படின்னா அந்த உண்டியல்ல இருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ரூபாயா இருந்தா கூட பரவாயில்ல, நீங்க சேமிங்க. நான் சில்லறை காசும் வந்து தனியாக வந்து மாசம் வந்து ஆகக்கூடிய செலவுகள்ல இருந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா அதை கூட நான் வந்து உண்டியல்ல தான் சேமிக்கிறேன். சில்லறை காசுக்குன்னு தனி ஒரு உண்டியல் வச்சிருக்கேன். நீங்க உண்டியல்ல தான் சேமிக்கணும் அப்படின்னு இல்லை, ஏதாவது ஒரு டப்பால கூட போட்டு சேமிக்கலாம். நானுமே வந்து உண்டியல்லாம் வச்சில்ல, சும்மா ஒரு டப்பால தான் போட்டு சேமிச்சிட்டு இருக்கேன். பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டப்பால தான் வந்து போட்டு வச்சிருக்கேன். இந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா அந்த மாதிரி சில்லறை காசுலாம் இந்த டப்பால போட்டு அப்படியே சேமிச்சிருவேன். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு டப்பாவும் இருக்கு. அந்த டப்பால வந்து பாத்தீங்கன்னா அந்த கடைக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா பத்து ரூபா இருபது ரூபா ஐம்பது ரூபா நமக்கு ஆகுற செலவை பொறுத்து வந்து காசு வந்து மிச்சமாகும். அதையுமே வந்து ஏதாவது மிச்சமானுச்சு அப்படின்னா அதையும் எடுத்து இந்த மாதிரி வந்து பாக்ஸ்ல வந்து போட்டு வச்சுப்பேன். மாச கடைசியில வந்து இந்த காசு எனக்கு வந்து எந்த செலவும் ஆகாம இருந்தது அப்படின்னா வேற எதுவும் செலவு இல்லை அப்படின்னா இதையுமே நான் வந்து டிஜிகோல்டுல தான் வந்து கட்டுறேன். ஏன்னா டிஜிகோல்டு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. நான் நூறுரூவா கூட கட்டலாம் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா தங்கத்தோட ரேட் வந்து இப்போ ரொம்பவே அதிகமா இருக்கு. தங்கம் வாங்குறதே கஷ்டமா இருக்கிறதுனால இந்த மாதிரி ஆப்ல நம்ம சேமிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இந்த மெத்தடில் தான் நான் வந்து பணத்தை வந்து சேமிக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் வந்து பார்க்குறேன். Thank you.